வணக்கம். கர்ணன், கர்ணம் என்றால் காது என்பார்கள். தோர்பி கரணம் என்பது கூட அதுதான். அதுதான் மருவி தோப்பு கரணம் என்று வந்தது. காதுகளில் கையை வைத்து கைகளாலே காதுகளை பிடித்து கொண்டு உட்கார்ந்து எந்திரிப்பது தோர்பி கரணம். குண்டலங்களை காதுகளிலே அணிந்தவன் கர்ணன் என்கிற பெயருண்டு, காரண பெயர். இலக்கணம் அறிந்தவர்களுக்கு தெரியும், இடுகுறி பெயர், காரண பெயர் என்கிற இரண்டு ஒன்று உண்டு. உங்களுடைய பெயர்கள், நம்முடைய பெயர்கள் எல்லாம் இடுகுறி பெயர்கள். காரண பெயர் என்பது காரணத்தினாலே வருவது, செயலினாலே, தோற்றத்தினாலே, இயல்பினாலே பெயர் உண்டு. எளிமையான உதாரணம் நாற்காலி, நான்கு கால், எனவே நாற்காலி. அப்படி பெயர் காரணம் உடையவன் கர்ணன். ஆனால் வெண்முரசு என்கிற அற்புதமான மகாபாரத காப்பியத்தை இருபத்தி ஆறு நூல்களாக தந்திருக்கிற மதிப்பிற்குரிய வாழ்கால வியாசன் ஜெயமோகன் அவர்கள் இருட்கனி என்கிற பெயரினாலே கர்ணனை சொல்லுகிறார். இருட்கனி என்பது கருப்பு கனி. இருட்டு இருட்டு வெளிச்சம் போதித்த பிறகும் இருட்டுக்கு இருக்கும் சந்தேகங்களாய் நிழல்கள் என்பார் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். இருட்டு அதனுடைய நிறம் கருப்பு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலருன்னு பாட்டே வந்திருக்குது. கர்ணன் கருப்பானவன். கிருஷ்ணன் கூட கருப்புத்தான். கிருஷ்ணை என்கிற வார்த்தைக்கு அர்த்தமே கருப்பு தான். சூரியனுடைய பையன் கர்ணன், ஆனால் கரியவன், ஆனால் அழகன். கருப்பு திராட்சை, நாவல் பழம், நவப்பழம் அப்படிம்பாங்க, நவாப்பழம் கருப்பு. சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று அவ்வையிடம் முருகப்பெருமான் விளையாடினாரே அந்த பழம் அதான் ஞானப்பழம். அல்ல அல்ல, அது கூட நவாப்பழம் தான். கருப்பு, கர்ணன் கருப்பானவன். அந்த கர்ணனை இருட்கனி என்று, இருட்டுப்பழம், கருப்பு பழம் என்கிற அர்த்தத்தில் ஜெயமோகன் சொல்லுகிறார். ராமபிரானை கம்பன் அப்படித்தான் சொல்லுகிறார். நாவல் பழம் போன்ற நிறமுடையவன் ராமன் இருட்கனி என்று சொல்லுகிறார். அதாவது இருட்டு என்பது பல வகைகளிலே கசப்பானது.
ஆனால் கனி பொதுவாக இனிப்பானது. கனி இருப்ப காய் கவர்ந்தற்றே என்கிறார் வள்ளுவர். எனவே பொதுவாகவே பழம் இனிப்பானது. வேப்பம்பழம் இனிக்குமா என்றால் கசக்காது. சாப்பிட்டு பார்த்திருப்பீர்கள் அல்லது சாப்பிட்டு பாருங்கள், வேப்பம்பழம் கசக்காது. ஆக பழம் இனிப்பானது. கருமை நிறத்து பழம் என்று கர்ணனை ஜெயமோகன் சொல்லுகிறார். கம்பன் ராமபிரானை சொல்லுகிறார். சூரியன் இருட்டை கொல்கிறவன். மிக பெரும் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஆதித்ய ஹிருதயம் என்கிற ஸ்தோத்திரத்தை, அதாவது ராமபிரான் ராவணனை வெல்வதற்காக அகத்தியர் தந்த ஸ்தோத்திரம், சுலோகம், மந்திரம், மறைபொருள் ஆதித்ய ஹிருதயம், அதனுடைய சாரத்தை உள்வாங்கி கண்ணதாசன் கவியரசர் ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கம் தந்தாய் போற்றி, அல்லது இருள் நீக்கும் எந்தாய் போற்றி. இரண்டுமே அர்த்தம் தரும், சரியான அர்த்தம் தரும். அப்படி சூரியனுடைய பையன் கர்ணன். கர்ணன் அப்படிங்கிறத விட கருணன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கர்ணன் அப்படின்னா கர் கருக்கு அடுத்த நா வந்து மூணு சுழி நா, மூணு சுழி நா வந்து நாக்கு பின்னாடி போய் தொட்டு உச்சரிக்கணும், அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால கர்ணன்றலாம், கருணன். அப்படிப்பட்ட கர்ணன் இருட்கனி எனப்படுகிறார். இனிப்பானவன், உவப்பானவன். சர்க்கரை நோயாளிகளுக்கு கூட பழத்தை வெறுக்க முடியாது. பலாப்பழம் வேண்டாம், ஆப்பிள் சரிதான், கொய்யாப்பழம் ரொம்ப சரி, பப்பாளி பரவாயில்லை, வாழைப்பழம் வேண்டவே வேண்டாம் என்று மருத்துவர்களினுடைய ஆலோசனை படி படி அவர்கள் ஒதுக்குவார்களே ஒழிய கனியை ஒதுக்குவது இல்லை. ஆனால் கனி ஒதுக்கப்படுவதில்லை என்றாலும் கூட கர்ணன் ஒதுக்கப்பட்டவன், புறக்கணிக்கப்பட்டவன். புறக்கணிப்பின் வலி மிகவும் அவலமானது என்பார் எழுத்தாளர் பிரபஞ்சன். எழுத்தாளர் என்பார் யார்? எழுத்தாளர் என்பவனே பல நேரங்களிலே புறக்கணிக்கப்படுகிறவன் தான். புறக்கணிக்கப்படுகிற பல எழுத்தாளர்களை இந்த யுகம் பாராட்டியிருக்கிறது. அப்படி புறக்கணிக்கப்பட்டவன் கர்ணன். யமுனை நதியில் விடப்பட்டவன் கர்ணன். பல பேர் தவறாக நினைச்சிட்டு இருக்காங்க, கங்கை நதியிலே குந்தி தேவி விட்டு விட்டாள் கர்ணனை குழந்தையாக ஒரு படகிலே என்பார்கள். அது அல்ல, யமுனை நதியிலே விடப்பட்டவன் கர்ணன். யமுனை நதியினுடைய நிறம் கருப்பு. யமுனை நதியினுடைய நிறம் கருப்பு. ஆமா, கருத்த நீர் என்பார்கள், அல்லது ஒரு கரும்பழுப்பு. ஆனால் வழக்கமான ஆற்று நீரினுடைய நிறம் யமுனைக்கு கிடையாது. ஏன்? யமுனை சனி பகவானுடைய சகோதரி. சனி பகவானுடைய நிறம் கருநீலம். நீலாஞ்சன சமாபாஜம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம்னமாமி சனைஸ்வரம் என்கிறார் வேதவியாசர். அப்படிப்பட்ட கருநீல நிறமுடையவன் கண்ணன், கண்ணபிரான், சனி பகவான். கர்ணனும் அப்படித்தான். பெரும் சாதனையாளர்கள் எல்லாம் அப்படி இருப்பார்கள் போலும் மகாபாரதத்தில். அப்படிப்பட்டவன் கர்ணன். எனவே இருட்கணி எனப்படுகிற வார்த்தை ஜெயமோகன் அவர்களாலே கர்ணனை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு சொல்லுகிறோம். கர்ணன் வீழ்ந்ததனாலே எழுந்தவன் என்கிறார்கள். அதாவது தோற்று போனதாலே உயர்ந்தவன். கிரிக்கெட்டிலே ஒரு வகை ஆட்டம் உண்டு. கிரிக்கெட்டே ஆட்டம் தான். அதில் என்னென்னா, பந்து வீசுகிறவர் பந்தை ஓடி வந்து வீசுவதற்கு ஒரு நொடிக்கு முன்னால் அருகிலே நின்று கொண்டிருக்கிற மட்டையாளர் அந்த கோட்டை விட்டு ஓட்டத்திற்காக நகர்ந்து விட்டால் அந்த பந்து வீச்சாளர் பந்தை வீசாமல் கையில் இருக்கிற பந்தை விக்கெட்டிலே அடித்து அவரை அவுட் ஆக்கலாம். ஆனால் அது அநாகரிகமான அவுட் என்பார்கள். காட்னி வால்ஷ் என்கிற வெஸ்ட் இண்டீஸ் பந்து வீச்சாளர் ஒரு முக்கியமான கோப்பைக்காக பந்து வீசுகிற பொழுது இப்படித்தான் அந்த எதிர்நாட்டு மட்டையாளர் பந்தை வீசுவதற்கு முன்னால் கோட்டை விட்டு வெளியே ஓட ஆரம்பித்து விட்டார். வால்ஷ் கையிலே பந்து இருக்கிறது. நினைத்தால் அவுட் ஆக்கியிருக்கலாம். அவுட் ஆக்கி இருந்தால் கோப்பையை வெஸ்ட் இண்டீஸ்காரர்கள் வென்றிருப்பார்கள். ஆனால் காட்னி வால்ஷ் அப்படி செய்யவில்லை. ஆனால் தோற்றார்கள். அப்படி செய்யாதனாலே தோற்றார்கள், கோப்பை அவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் காட்னி வால்ஷுக்கு மிக பெருந்தன்மையான விளையாட்டு வீரர் என்கிற பெயர் கிடைத்தது. எனவேதான் காட்னி வால்ஷனுடைய பெயர் இன்றைக்கும் கிரிக்கெட்டின் சரித்திரத்திலே பெருந்தன்மையான கிரிக்கெட் வீரர் என்கிற பெயரோடு இருக்கிறது. அந்த மாதிரியானவன் கர்ணன். விழுந்ததாலே எழுந்தவன், தோற்றதாலே வென்றவன். கம்பன் சொல்லுவார், காதலர்களுக்குள் சண்டை ஏற்பட்டால் தோற்றவர் வென்றார், வென்றவர் தோற்றார் என்று. அப்படிப்பட்ட இலக்கணத்திற்கு முழுதுமாக பொருந்துகிறவன் அர்ஜுனன். வென்றாலும் தோற்றான், கர்ணன் தோற்றாலும் வென்றான் என்பார்கள். இருட்கணி எனப்படுகிற கர்ணனை பற்றி நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். கருப்பு நிறம், கர்ணன் பேரழகன், பெரும்பேரழகன், ஆணுக்கு ஆணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவன். செந்தமிழ் தேல்முனியாள் செந்தமிழ் தேன்மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாள் என்கிற பாட்டில் கண்ணதாசன் எழுதியிருக்கிறார், பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ என்று. ஆனால் கர்ணன் ஆணுக்கு ஆணும் பெண்ணும் பேராசை கொள்ளுகிற பேரழகுடையவன். திரௌபதி கர்ணன் மீது ஆசைப்பட்டதாக குறிப்பு இருக்கிறது.
எனவே அப்படிப்பட்ட பேரழகனை குறித்து, உடல் அழகு குறித்து சிந்திக்கிற அதே வேளை அவனுடைய மனசு அதைவிடவும் அழகானவன் என்கிறது தான் சிறப்பு. ஏங்கல்ஸ் கார்ல் மார்க்ஸை பார்த்து சொன்னாராம், உன்னுடைய எழுத்தை விட நீ சிறந்தவன் என்று. அந்த மாதிரி அவனுடைய உடல் அழகை விட உள்ளம் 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 உள்ளங்கை வெள்ளம் மாதிரி இனிப்பானவன் என்று குறிப்புகள் சொல்லுகின்றன. இது குறித்து யோசிக்கலாம். நன்றி, வணக்கம்.